உங்கள் தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் அட்சய திருதியை ஆஃபர். பவுனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி. இந்த சலுகை மே 12 வரை மட்டுமே.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். போட்டு கொடுத்த டிரைவர் சிக்கும் கமலாலய சீனியர்கள் புரிஞ்சிருப்பீங்க. நெருக்கடியில் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் கலங்கிய மு.க. ஸ்டாலின். அப்புறம் காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவருடைய மரணத்தை ஒட்டி சில ஷாக்கான தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. இப்படி நிறைய தகவல்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல அதன் பின்னணிகளை இன்றைய ஜேவி பிரேக்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். துரை தயாநிதிக்கு புது சிகிச்சை, நான் இருக்க கண் கலங்கிய மு.க. ஸ்டாலின். எப்படி இருக்காப்புல தம்பி, அவரை போய் ஒரு இட்டு பார்த்துட்டு வந்துடலாமே, இப்படிதான் தன்னுடைய சகாக்கள்கிட்ட சொல்லிட்டு வேலூருக்கும் கிளம்பி போயிருக்காரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின்ங்க. வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில கிட்டத்தட்ட 50 நாட்களுக்கு மேலாக சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிற தன்னுடைய அண்ணன் திரு மு.க. அழகிரி அவருடைய மகனான திரு துரை தயாநிதி அவரை பார்க்கறதுக்காக தான் வேலூர் போயிருந்தாரு. போயிட்டு மருத்துவமனை போன உடனே ரொம்பவே கலங்கிட்டாரு. சிஎம்மோடு கூட சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகனும் அவங்களுடைய மருமகனான திரு சபரீசன் ரெண்டு பேருமே போயிருக்காங்க. துரை தயாநிதியை பார்த்த உடனே முதலமைச்சர் அப்படியே எதுவுமே பேச வார்த்தைகள் இல்லாமல் அப்படியே அமைதியாக நின்று இருக்காரு. அவருடைய நிலையை பார்த்த உடனே ரொம்ப வந்து கொஞ்சம் உருக்கமாக கண் கலங்கிட்டாப்புல. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ட்ட எப்படி இருக்காரு, என்னாச்சு அப்படிங்கிறத நல்லா விசாரிச்சிருக்காரு. இல்லைங்க, முன்ன வந்து சேர்த்துனப்ப இருந்ததை விட இப்போ நல்லாவே உடல்நிலை வந்து தேர்ச்சி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேச்சுக்கான ஸ்பீச் தெரப்பி வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அட்மிட் ஆனப்ப இருந்ததை விட இப்போ வந்து ரொம்பவே டெவலப்மெண்ட் இருக்கு, நல்லா இருக்காருங்க, நல்லா வந்துருவாருங்க அப்படின்னு மருத்துவர்கள் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முதலமைச்சருக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சே வந்ததுங்க. அப்புறம் துரை தயாநிதியை பார்த்துட்டு, ஒன்றும் இல்லை தம்பி, எல்லாம் சரியாயிடும், சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பிடலாம் அப்படின்னு ஆறுதல் கொடுத்துட்டு கலங்கிய கண்களோடு திரும்பியிருக்காரு முதலமைச்சர் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். கால் ரெக்கார்டுகள் போட்டு கொடுத்த டிரைவர் சிக்கலை சந்திக்கும் கமலாலய சீனியர்கள், நெருக்கடியில் நயினார் நாகேந்திரன். சமீபத்தில் மக்களவை தேர்தல் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்தது இல்லையா, அந்த நேரத்தில் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய ஹோட்டல் ஊழியர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்ட அந்த விவகாரம் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த வழக்கு தான் தாம்பரம் போலீசார்கிட்ட இருந்து சிபிசிஐடி போலீசாருக்கும் மாறினது இல்லையா? அதுக்கப்புறம் ஜெட் வேகத்துல பயணிச்சிட்டு இருக்குங்க. இந்த வழக்குல தான் நயினாருடைய ஹோட்டல் மேலாளர் திரு சதீஷ் உள்ளிட்ட 5 பேர்கிட்ட வந்துட்டு விசாரணையை நடத்தியிருக்கு சிபிசிஐடி. அது மட்டும் இல்லாம கடந்த மே 4ஆம் தேதி பாஜகவுடைய தொழில்துறை தலைவரான திரு கோவர்தன் கிட்டையும் சிபிசிஐடி போலீசார் துருவி துருவி விசாரணை செஞ்சிருக்காங்க. அப்புறம் மே 7ஆம் தேதி அவருடைய வீட்டையும் வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. பெருசா எதுவுமே கிடைக்கல. ஆனாலும் இதுவரை நடந்த விசாரணையில கோவர்தனுடைய கார் டிரைவரான திரு கணேஷ் அவர்கிட்ட இருந்து பெறப்பட்ட தகவல்கள் தான் இந்த வழக்குல புதிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குங்க அப்படிங்கிறாங்க உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அது என்னன்னா, கடந்த ஏப்ரல் 4ஆம் தேதி சென்னை புளியந்தோப்புல ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து தொடக்கத்துல ஒரு பண்டல் பணத்தை வந்துட்டு பெற்று இருக்கிறார் கணேஷ்ங்க. அதே தினத்துல யானை கவுனி அங்கிருந்தும் இன்னொரு பண்டலும் அவருடைய கைக்கு வந்திருக்கு. அந்த பணம் தான் நயினாருடைய ஹோட்டல் மேனேஜரான சதீஷ் அவருடைய பாதுகாப்புல திருநெல்வேலிக்கு பயணமான போது பிடிபட்ட பணம்ங்க. அதாவது தொடக்கத்துல பேசணும் இல்லையா, அந்த பணம். ஸோ இந்த விசாரணையில தான் கணேஷ் வந்து 2 கமலாலயத்துடைய பாஜகவுடைய சீனியர் தலைவர்கள் பெயரையும் வந்து சொல்லியிருக்காரு, போட்டு கொடுத்திருக்காரு. விரைவில் அந்த 2 பேரையும் விசாரிக்கவும் சிபிசிஐடி திட்டமிட்டிருக்கு அப்படிங்கிறாங்க துறை ரீதியான சில உயர் அதிகாரிகள். சரி, அதோடு நிக்கலைங்க. கூடுதலா கணேஷுடைய கால் ரெக்கார்டுகளை துளாவியதுல தாமரை கட்சியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பெரும்புள்ளி வசமா சிக்கி இருக்காருங்க. அப்புறம் தமிழ்நாடு முழுக்கவே பாஜகவுடைய நிர்வாகிகளுக்கு விநியோகம் செய்வதற்காகவே கிட்டத்தட்ட 200 ஸ்வீட் பாக்ஸுகள், புரிஞ்சுக்கோங்க, 200 ஸ்வீட் பாக்ஸுகளை கோவர்தன் கையாண்டதாகவும் காவல்துறையினர் வந்துட்டு வலுவா சந்தேகிக்கிறாங்க. ஸோ அவர்கிட்டையும் விசாரணை நடத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. கோவர்தன் பேச ஆரம்பிச்சா நயினார் மட்டுமல்ல பாஜகவில் பலருக்கும் சிக்கல் தாங்க அப்படிங்கிறாங்க அதே உயர் அதிகாரிகள் நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட. தேசிய கட்சியில் நொந்து போயிருக்கும் நாட்டாமை. தேசிய கட்சியில் ஐக்கியமான நாட்டாமை தலைவர் ஒருத்தர் ரொம்பவே நொந்து போயிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா ஜூனியர் விகடன் கழுகாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்முடைய சோர்சஸ். யாருங்க நீங்களே சொல்லுங்க, தகவலை சொல்லுங்க அப்படின்னு பதிலுக்கு கேட்டா, ஒன்றும் இல்லைங்க, தேர்தல் சமயத்துல தேசிய கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தேசிய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவர் இங்க தமிழ்நாட்டுக்கும் தேர்தல் பரப்புரைக்கு வந்திருந்தாரு. அப்ப அவர்கிட்ட கட்சியில நான் வந்து ஐக்கியமாகி இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் வந்து போட்டு கொடுங்க, உங்ககிட்ட எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காரு நாட்டாமை. சரிங்க, நீங்க தேர்தல் வேலை பாருங்க, டெல்லிக்கு வாங்க, பின்னாடி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேசிய தலைவரும் டெல்லிக்கு பறந்திருக்காருங்க. அந்த நம்பிக்கையில இவரு வேலை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறம் தலைமை உத்தரவு போட்டதால வட மாநிலம் வரை போய் அங்கேயும் தேர்தல் பரப்புரையிலையும் ஈடுபட்டிருந்தாரு நாட்டாம. இவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோம், நிச்சயமா நமக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா காத்துட்டு இருந்தாரு. ஆனா கட்சி பதவி பற்றி யாருமே வாய் திறக்கல. இது சம்பந்தமா தன்னுடைய நெருக்கமானவர்கள்ட்ட பேசினப்ப, இப்பவே நீ வந்து பதவி வாங்கிட்டாதான் நல்லது, தேர்தலில் எதிர்பார்த்த வாக்குகள் பெறலைன்னா அப்புறம் டெல்லி டோட்டலா கலற்றி விட்டுடும், ஸோ முன்னாடியே டக்குன்னு பதவியை வாங்கிடு அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதை ஒட்டி பல முறை அப்பாயின்மெண்ட் கேட்டோம் தேசிய தலைவர்கிட்ட நேரம் கிடைக்காததால ரொம்பவே நொந்து போயிருக்காரு நாட்டாம அப்படின்னு நம்முடைய கழுகார்கிட்ட அதே சோர்சஸ் பின்னணிகளை தட்டி விட்டுருக்காங்க. நாட்டாமையே ஊர் உழக்க செஞ்சிருவாங்க போல.
கறுப்பு துகள்கள், செல்போன் ரெக்கார்டுகள், காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மரணத்தில் பரபரப்பு குழு. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திரு ஜெயக்குமார் அவருடைய மரணம் ஒட்டுமொத்தமான கதர் சட்டையினரையும் கலங்க வச்சிருக்கு இல்லையா, துயரத்துல ஆழ்த்தி இருக்கு இல்லையா. இந்த நிலையில அவருடைய போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல அவருடைய நுரையீரல்ல கருப்பு துகள்கள் எதுவுமே இடம்பெறலைங்க. ஸோ அவர் வந்து தீக்குளித்திருக்க வாய்ப்புகள் கிடையாது, அவர் இறந்த பிறகுதான் எரிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு மருத்துவர்கள் ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த முக்கியமான பாயிண்டை வைத்து சந்தேக மரணம் அப்படின்னு இருந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றவும் திட்டமிட்டிருக்கு காவல்துறை. அது மட்டும் இல்லாம ஜெயக்குமார் வழக்குல காணாமல் போனதாக சொல்லப்பட்ட அவருடைய செல்போனும் கிடைச்சிருக்குங்க. அந்த கால் ஹிஸ்டரி அதெல்லாம் வைத்து கிட்டத்தட்ட 72 பேரை விசாரணை வளையத்துக்குள்ளார கொண்டு வரவும் காவல்துறை திட்டமிட்டிருக்குங்க. பேசாம இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்திடலாமா அப்படின்னு துறை ரீதியான உயரதிகாரிகள் கேட்க, கொஞ்சம் டைம் கொடுங்க சார், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளார குற்றவாளிகளை நாங்கள் பிடிச்சிருவோம், அப்படி பிடிக்கலைன்னா நீங்க தாராளமா இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்திக்கலாம் அப்படின்னு மாவட்ட எஸ்பி அலுவலகத்திலிருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பா இருக்குங்க. காமராஜர் நினைவிட விவகாரம் கொதித்த செல்வ பெருந்தகை, ஏன் வம்புக்கு இழுக்கிற மாதிரி பொங்குறீங்க? பதில் கொடுத்த பொதுப்பணித்துறை. சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய நினைவிட பகுதியில நடைபெறுகின்ற அந்த சீரமைப்பு பணிகள்ங்க, இதெல்லாம் பார்வையிடுவதற்காகவே தன்னுடைய படைபலத்தோடு அங்க பயணம் செஞ்சாரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வ பெருந்தகைங்க. அப்பதான் பொதுப்பணித்துறையுடைய பராமரிப்புல இருக்கக்கூடிய இந்த பகுதியை பாருங்க, இடுகாடு மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு பொங்கி இருக்காருங்க செல்வ பெருந்தகை. என்னது, அவரே பொங்கிட்டாரா? சட்டமன்றம் தொடங்கி சத்தியமூர்த்தி பவன் வரை எல்லா இடங்கள்லையும் திமுகவுடைய அதிதீவிரமான விசுவாசி போல இருந்த செல்வ பெருந்தகை அவரே இப்படி பொங்கிட்டாரா அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரு அதிர்ச்சி விலகாம ஆச்சரியப்பட்டாங்க. இந்த விவகாரத்தை தான் கேள்விப்பட்ட துறை ரீதியான மேலிடம், எங்ககிட்ட நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்களே இந்த விஷயத்தை நாங்க பார்த்திருந்திருப்போமே, அந்த இடத்தை சீரமைக்க ரூபாய் 1.4 கோடி ஒதுக்கி இருக்கமே, இதெல்லாம் உங்களுக்கும் தெரியுமே, அப்படி இருக்க ஏன் வம்புக்கு இழுக்கிற மாதிரி இப்படி பொங்கி இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருக்கு துறை ரீதியான மேலிடம்ங்க. உடனே செல்வ பெருந்தகையுடைய தரப்பினர் ஒரு மாதிரியாக சமாளிச்சு இனிமே இது சம்பந்தமா எதுவும் பெருசா பேச மாட்டோம் அப்படிங்கிற ரீதியில உறுதி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க அப்படின்னு கதர்ச்சட்டை சோர்சஸ் கழுகாருக்கு தட்டி விட்டுருக்காங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. இந்த உலகத்துல அதிகம் வெறுக்கப்படுபவர் உண்மைகளை பேசக்கூடியவரே அப்படிங்கிறாரு மாபெரும் தத்துவ ஞானியான பிளாட்டோங்க. அதாவது உங்களை யார் வெறுத்தாலும் பொய் பக்கம் போயிடாதீங்க, உண்மைகளை மட்டுமே பேசுங்க அப்படிங்கிறாரு. இதுதான் உலகத்துக்கும் ஏற்றது அப்படின்னு சொல்றாரு. வீக்கெண்ட்ல ஒரு நல்ல விஷயத்தோடு நம்ம காணொலியை முடிப்பங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் தி லெஜண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர்ஸில் எப்போதும் விட இம்முறை இன்னும் பிரம்மாண்டமாய் அட்சய திருதியை ஆஃபர். தங்க நகைகள் பவுனுக்கு ரூபாய் 1000 வரை தள்ளுபடி. இந்த சலுகை மே 12 வரை மட்டுமே. விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.